ஆழ்கடல் பகுதியில் எண்ணெய் எரிவாயு எடுக்கும் திட்டத்திற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்று மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க கன்னியாகுமரி மீனவர்கள். தமிழ்நாட்டின் ஆழ்கடல் பகுதியில 4 இடங்கள்ல எண்ணெய் எரிவாயு எடுக்க ONGC நிறுவனத்துக்கு அனுமதி வழங்கியிருக்கிறது மத்திய அரசு. அந்த 4 இடங்கள் எங்க அப்படின்னா, சென்னைக்கு பக்கத்துல ஒரு இடத்துலயும், கன்னியாகுமரிக்கு பக்கத்துல தென்முனையில 3 இடங்களிலும் ஆழ்கடல்ல எண்ணெய் எடுக்க திட்டமிடப்பட்டிருக்கு. கன்னியாகுமரி கடல்ல மீன்கள் உற்பத்தியாகும் இடத்துக்கு தான் படுகைக்கரை அப்படின்னு சொல்லப்படுது. இது இயற்கையாகவே தோன்றப்பட்ட ஒரு படுகைக்கரையாக இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. அப்போ படுகைக்கரை அப்படின்னா என்னன்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. படுகைக்கரை என்பது கன்னியாகுமரி கடற்கரையிலிருந்து தென்மேற்கு பாகத்துல ஒரு சுமார் ஒரு 50 மைல் தொலைவுல இந்திய பெருங்கடலில் ஒரு 10,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கு. அதிக நீரோட்டம் இல்லாத மீன் இனப்பெருக்கத்துக்காக பகுதியை தான் படுகைக்கரைன்னு சொல்லுவாங்க. இந்தியாவிலே இந்த ஒரு பகுதி மட்டும்தான் படுகைக்கரைன்னு அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இங்க சுமார் ஒரு 200 வகையான மீன்களும் 60க்கும் மேற்பட்ட மீன் அல்லாத கடல் உயிரினங்களும் நெருக்கமா வாழுது. படுகை கரையிலிருந்து வருஷத்துக்கு சுமார் 1,85,00,000 பவுண்டு அளவுக்கு மீன்கள் பிடிக்கப்படுது. தமிழ்நாடு, கேரளா மீனவர்களினுடைய முக்கியமான வாழ்வாதாரமாக இந்த படுகை கரை இருக்கு. இந்த நிலையில தான் இங்கு எண்ணெயும் எரிவாயுவும் எடுக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. பிரம்மாண்டமான குழாய் மூலம் இரவு பகலாக ஆழ்கடலுக்குள் தோண்டும் போது அங்க ஒளி மாசு ஏற்படும். இதனால மீன்கள் அங்கிருந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பல இன மீன்கள் அழிந்து போகிறதுக்கான சூழலும் இருக்கு. அப்ப படுகை கரையில் எண்ணெய் எரிவாயு எடுக்கும் திட்டத்தை மத்திய அரசு கைவிடணும்னு கோரிக்கையை வலியுறுத்தி அறிவியல் பூர்வமான கருத்துக்களோட டெல்லியில் உள்ள மீன்வளத்துறையின் மத்திய அரசு செயலாளருக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை தடுக்கும் வகையில மக்கள் மட்டும் போராடினா மட்டும் பத்தாது, மக்கள் பிரதிநிதிகளும் இந்த திட்டத்தை தடுத்து நிறுத்த நடவடிக்கைகள் எடுக்கணும். இந்த திட்டத்துக்கு எதிராக பல போராட்டமும் கருத்தரங்கமும் நடத்தி இருக்கிறாங்க மீனவர்களும் சமூக ஆர்வலர்களும். அது மட்டும் இல்லாம இந்த திட்டம் ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தையில் இருக்கும்போது திட்டத்தை கைவிட மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னு முதல்வரை சந்தித்து கோரிக்கையும் வச்சிருக்கிறாங்க. இப்படி கோரிக்கை வைத்தவர்களிடம் ஒன்றிய அரசுக்கு இது குறித்து கடிதம் அனுப்பியிருப்பதாக முதல்வர் சொல்லியிருக்கிறார். ஆனா இப்போ இந்த திட்டத்தை செயல்படுத்துமாறு ONGC நிறுவனத்துக்கு அனுமதி கொடுத்துருச்சு மத்திய அரசு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுப்போம், மாநில உரிமைகளை காப்போம்னு சொல்லுகிற திரு ஸ்டாலின் அரசு வெறுமன கடிதத்தை மட்டும் அனுப்பி அமைதியாக இருந்தா போதாதுன்னு புரிஞ்சுக்கலாம். இது தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பிரச்சனை. மாநில சுயாட்சியை பற்றி பேசும் திமுக திரு ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசு கொண்டு வருகின்ற மக்கள் விரோத திட்டங்களை நாங்க எப்போதும் எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லுகிறாரு. மீன்வளத்துறை அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை அனுப்பி டெல்லிக்கு நேரடியாகவே அனுப்பி கோரிக்கை வச்சிருக்கலாம். ஒரு கடிதம் அனுப்புவது இந்த காலத்துக்கு உகந்ததா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த பிரச்சனையை சாதாரணமாக கடந்து போவதாக எங்களை போன்றவர்கள் நாங்கள் புரிஞ்சிக்கிறோம். அப்போ இந்த திட்டத்துக்கு எதிராகவும் பொதுமக்கள் போராடியே ஆகணுங்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது மத்திய அரசு. அடுத்த கட்டமாக தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தனித்தனியாக போராட்டம் நடத்துறதோட மாநில அளவிலும் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்க மீனவர்களும் தன்னார்வலர்களும் திட்டமிட்டிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களை காப்பதும் நீர்வளம் நிலவளம் பாதுகாப்பது தான் எதிர்கால தலைமுறையினருக்கு நாம விட்டு செல்லும் மிகப்பெரிய சொத்தா இருக்கும்னு நினைக்கிறேன்.